Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரோட தேர் திருவிழா கொண்டாட்டம் தான் பார்க்க போகிறீங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக சூப்பராக நடந்த தேர் திருவிழா தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூட ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆல்ன்ற ஆப்ஷனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக காட்டும். டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டிங்க. காலையில் தேர் வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கு கோவிலேருந்து கிளம்பும். ஸோ அதுக்கு தான் வந்திருக்கோம். சிக்ஸ் தேர்ட்டிக்கு அந்தளவுக்கு ஜனம் கம்மியாக தாங்க இருக்கும். ஏன்னா காலையில் யாரும் வரமாட்டாங்க. இதுவே கொஞ்சம் தான் நான் காட்டியிருக்கேன். ஏன்னா எங்கள் மெயின் ரோடு ஆப்போசிட்டில் தான் தேர் வருது. ரொம்ப கிட்டக்க மெயின் ரோடு கிட்டக்க தான் நான் இருக்கேன். இது இங்கே மட்டும் இல்லைங்க, தேர் கிளம்பி நேரம் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் மெயின் ரோடு வரைக்கும் போய் சுற்றி வர்றதுக்கு மதியம் ஒரு eleven thirty twelve o'clock ஆகும். இப்போ சிக்ஸ் தேர்ட்டினுமே ஜனம் கொஞ்சம் கம்மியாக இருக்காங்க. நானும் ஆதிரப்பா பாப்பா மூணு பேரும் வந்தோம். லாஸ்ட் இயர் வந்து பாப்பா சின்ன பாப்பாவாக இருந்தால் வர முடியல. தேருமே ரொம்ப வருஷமாக இல்லாமல் தான் இருந்தது. இப்போ லாஸ்ட் டூ இயர்ஸாக தான் சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ தேர் கிளம்பி எங்கள் ஏரியா கிட்டக்க வந்துருச்சு. இன்றைக்கி வந்து தேர் வரதால ஃபுல் ஷட்டவுனுங்க. மெயின் ஏரியான்றதால ஃபுல் ஷட்டவுனு, கரண்ட்டே கிடையாது. ஸோ இருட்டிலே சீக்கிரமாக எழுந்து குளித்து நாங்கள் ரெடி ஆகிட்டோம். பாப்பா எந்திரிக்கவே இல்லை. ஸோ அப்படியே அவளை முகம் மட்டும் தொடச்சி கூட்டிகிட்டு வந்துட்டோம். அப்பயும் பாப்பாவுக்கு தூக்கம் தெளியவே இல்லை. சரி எப்படியோ இருக்கட்டும்னு கூட்டிகிட்டு வந்துட்டோம். இப்போ தேர் கிட்டக்க வந்துருச்சு பாருங்கள். ஜனங்கள்லாம் வந்து ஆரத்தி வாங்கிக்கிறது, தேங்காய் உடைக்கிறது எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ காலையில் மட்டும் நான் தேர் இழுத்தேங்க. ஏன்னா கொஞ்சம் ஜனம் கம்மியாக இருந்தாங்க. ப்ளஸ் அவர் வந்து ஆதிரா பாப்பா வச்சுருந்தாரு. நான் ஃபஸ்ட்டு போயிட்டு காலையிலே தேர் இழுத்துட்டேன். ஏன்னா ஜனமும் கம்மியாக இருந்தாங்க. நான் இழுத்ததுக்கு அப்புறமா வந்து ஆதிரா பாப்பாவை கூட்டிகிட்டு போய் அவர் இழுத்தார். என் கூட வந்து எங்கள் ரிலேஷன் எல்லாமே நாங்கள்லாம் ஒரே ஏரியாவில் தான் இருக்கோம் இல்லையா, அதனால் எல்லாமே ஒன்றா கும்பலாக தான் போயிட்டு தேர்லாம் இழுத்துட்டு வந்தோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. காலையிலேயே வர ஜனங்கள்லாம் நிறைய வராங்கன்ட்டு அங்கங்கே மோர், காஃபி, டீன்னு சொல்லிட்டு கூல்ட்ரிங்க்ஸ் சொல்லி எல்லாமே கொடுத்துட்ருப்பாங்க. அவங்கவுங்க சார்பாக வேண்டிட்டு கொடுத்துட்ருப்பாங்க. தேருமே ரொம்ப சூப்பராக டெக்கரேட் பண்ணாங்க. இப்போ தேர் எங்கள் ஏரியாலேருந்து லைட்டாக அப்படியே மூவ் ஆகி கிளம்பிட்டுருக்கு. இது அப்படியே மெயின் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போயிட்டு அப்படியே ஒரு ரவுண்டு வந்துருங்க. இது போயிட்டு வர்றதுக்கே டுவெல் ஓ கிளாக் ஆகிடும். ஏன்னா எல்லா ஜனங்களும் அங்கங்கே கூட்டமாக இருக்கும். சரௌண்டிங்கில் இருக்கிற எல்லா ஜனமும் வந்து பார்ப்பாங்க. இப்போ காலையில் விட நான் மதியம் காட்டுற பாருங்க, சரியான ஜனம் இருக்கும், நிற்க கூட ஜனம் இருக்காது. இப்போ சாமியெல்லாம் கிளம்புனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே இருந்து பார்த்துட்டு பின்னாடியே அம்மன் சாமியை ஊர்வலம் கொண்டு வருவாங்க. அவங்களையும் பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு நாங்கள் இங்கேருந்து கிளம்பிடுவோம். ஏன்னா பாப்பா தூங்கவே இல்லை. பாப்பா எப்போவுமே லேட்டாக எழுந்திருப்பா. ஸோ அவள் ரொம்ப டயர்டாக இருந்தால் அவளை கொண்டுட்டு போய் ஒரு டூ ஹவர்ஸ் தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறமா அவளுக்கு டிஃபன் கொடுத்துட்டு குளிக்க வச்சுட்டு அப்புறம் அவளை கூப்பிட்டு வரணும். லெவன் தேர்ட்டி ஆகிடும் நாங்கள் திரும்பி ரிட்டர்ன் வரப்போ. அப்போ இன்னும் ஜனமாக இருக்கும் பாருங்கள். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா லெவன் தேர்ட்டி ஆகிடுச்சுங்க. நான் லெவன் ஓ கிளாக்கே வந்துட்டேன். ஆதிரப்பா வரல, அவர் ஒர்க்குக்கும் கிளம்பிட்டாரு. எங்களை கொண்டாந்து ட்ராப் பண்ணிட்டு போயிட்டாரு. இப்போ பாருங்கள் லெவன் தேர்ட்டி சாமி ரிட்டர்ன் வர டைமுங்க. எவ்வளோ ஜனம் இருக்குது பாருங்கள். இன்னும் தேர் கிட்டக்க வர வர எவ்வளோ ஜனம் இருக்காங்க பாருங்கள். இது இங்கே மட்டும் இல்லைங்க, இது எங்கள் வீட்டு ஆப்போசிட் மட்டும் இவ்வளோ ஜனத்தை நான் காட்டிகிட்டு இருக்கேன்.
ரோடு வரைக்குமே ஜனம். நான் அதிகமாக காஞ்சிபுரத்தில் தான் நான் தேர் திருவிழாலாம் பார்த்துருக்கேன். எங்கள் ஊரில் இப்போ தான் ரெண்டு வருஷமாக நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. அதுவும் லாஸ்ட் இயர் நான் மிஸ் பண்ணிட்டேன். ஏன்னா பாப்பா குட்டியாக இருந்தால் நான் வரல. ஸோ ஜனத்தில் பாப்பாவை கூப்பிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ நல்லா கொஞ்சம் வளரவே கூட்டிகிட்டு வந்தேன். ஆதிரப்பா வேலைக்கு போயிட்டாரு. அதனால் நான் எங்கள் பாப்பா எங்கள் ரிலேஷன்லாம் கும்பலாகவே வந்து பார்த்துட்டு இருந்தோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் தேர் கிட்டக்க வந்துடும். ஆனால் நான் இந்த டைமில் தேர் இழுக்கலைங்க. ஏன்னா பாப்பாவை நான் தான் கையில் வச்சுட்டு இருந்தேன், வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ப்ளஸ் அது இல்லாமல் ஜனத்தில் பாப்பாவை கூப்பிட்டு போக முடியாதுன்னு வரும்போது நான் இழுக்கலைங்க. அதுக்கப்புறம் வந்து காஃபி, டீ, ஜூஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க, சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்கவுங்க வேண்டிட்டு ஜூஸ் கொடுக்குறது, கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்குறது, அது இதுன்னு சொல்லி பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. நானே எதிர்பார்க்கல. லாஸ்ட் இயர் இதை விட சூப்பராக பண்ணியிருந்தாங்களாம். இந்த வருஷம் கொஞ்சம் கம்மி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. நான் லாஸ்ட் இயர் பார்க்கல. ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் ஊர் தேர் திருவிழா நீங்களும் பார்த்து ரசிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேர் இழுப்பாங்க பாருங்கள். நான் அந்த வாய்ஸை கட் பண்ணிக்கிறேன்.
சாமி சாமி கும்பிடு ஆதி.
அவ்வளோதாங்க. தேர் வந்து இப்போ கோவிலுக்கு போயிடும். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் கோவில் தான் இருக்குங்க, கிட்டக்க தான் இருக்குது. முடிஞ்சால் நான் அதையும் அப்புறமா கவர் பண்ணி காட்டுறேன். இதுக்கப்புறம் நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிடுவோம். ஏன்னா சரியான வெயில், பாப்பாவுக்கு சரியான தூக்கம் வர வந்துருச்சு. தூ குளிச்சதும் தூங்குவா இல்லையா? ஸோ அவளுக்கு எதனா லஞ்ச் கொடுத்துட்டு அவளை தூங்க வைக்கணும். நானும் வீட்டுக்கு போகணும், லஞ்ச் பண்ணணும் ஆதிரப்பா வரதுக்குள்ளே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சது மறக்காமல் சின்னதாக ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.